சார், எங்க வீட்டு அலமாரி கிட்ட உங்களுக்கு என்ன சார் வேலை?
அது ஒண்ணுமில்ல, ஒரு சீனை இந்த கபோர்ட்ல ஓபன் பண்ணி அப்படியே கொண்டு போய் சோஃபால விட்டுற போறேன். அதுக்கு ஆங்கிள் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
வெரி குட் சார், ரொம்ப புதுமையா இருக்கு சார் அது.
ஆமா,
சார், இந்த படத்துல ஸ்ரீதேவிக்கு என்ன சார் வேஷம்?
வேஷமா? அது கமலஹாசனுடைய இது காதலி ரெகுலர்.
செட்டப்பா? Oh, very good very good sir. படத்துல மொத்தம் எத்தனை பாட்டு?
மொத்தம் மூணு பாட்டு, மூணு ஸ்ரீதேவிக்கு.
Very good very good sir. இது ஜானகியா வாணி ஜெயராமா?
ரெண்டு பேரும் இல்ல, படப்பை பங்கஜம் புது பாடகி,
வில்லேஜ் சிங்கர், இந்த குணங்குடி கருப்பாய் மாதிரி. வெரி குட், அது கூட நல்லா தான் சார் இருக்கும். சார், இந்த மியூசிக் டைரக்ஷனுக்கு யாரு போட்டீங்க சார்?
திண்டிவனம் தியாகு.
திண்டிவனத்துல இருந்தே பாட போறாரா?
எங்க இருந்தாலும் பாடுவானே.
நல்ல சாரீரம் போல் இருக்கு சார். இந்த இப்போலாம் இந்த கேமரா தான் ரொம்ப முக்கியம். நீங்க கேமராக்கு யார போட்டிருக்கீங்க?
பண்ருட்டி பரமசிவம்.
என்ன சார் இது எல்லாம் ஊர் பேராவே சொல்றீங்க? இந்த மாதிரிலாம் ஆளை போட்டா படம் ஓடுன்றீங்க.
என்ன கேட்ட?
படம் ஓடுமா?
படத்துக்கு என்ன பேர் வச்சிருக்கு தெரியுமா? ஜில் ஜில் ஜில்.
இந்த டிக் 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 மாதிரி.
ஆமா, படம் ஊரு பூரா ஜில் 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 ஓட போகுது.
மாட்டு வண்டியிலேவா? Very good very good sir. நம்ம வீட்டுல நல்லா இருக்க ஸ்ரீதேவிக்கு முதல்ல என்ன சீனு?
ஸ்ரீதேவி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு இருக்காங்க.
சார், புது டைரக்டர் வந்தா கூட ரொம்ப விஷமக்கார சார் நீங்க.
பாத்தியா எப்படி செக்ஸ கொண்டு போய் எண்ணெய் கிண்ணத்துல வச்சிருக்கேன்னு?
இவ்வளவு இடத்துல.
அப்போ ஸ்ரீதேவி கண்ணுல சீயா காத்தூள் விழுந்துருச்சு.
ஐயோ, ஏன் சார்?
கண்ணை திறந்து குளிச்சிருக்காப்பா. பாவம், சோப்பு பட்டி எங்க வச்சோன்னு தெரியாம தரபூரா அலபாஞ்சு தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ
கமலஹாசன் வந்து எடுத்து அதை கையில கொடுத்துறாரு.
கதை உனக்கு எப்படி தெரியும்? ரிலீஸ்க்கு முன்னாலே லீக் ஆயிடுச்சா?
அட என்ன சார் நீங்க, இதான் நான் ஒரு இந்தி படத்துல ஏற்கனவே பார்த்தேனே, ஜில் ஜில் கே பார்.
ஜில் ஜில் கே பாரா, அதுலயும் சேஞ்ச் கொடுத்துருக்கேனே. அங்க பார் சோப், இங்க லக் சோப். எப்படி?
எப்படியோ ஒரு நல்ல சோப்பா வச்சு சுத்தமா படம் எடுத்தா சரி. சார் சார் நம்ம வீட்டுல பதினெட்டாம் தேதி கண்டிப்பா ஷூட்டிங் இருக்குமில்ல?
என்ன நீ டிஸ்ட்ரிபியூட்டர் கேட்க வேண்டியது நீ கேட்கிற? நிச்சயமா உண்டுபா.
ஏன்னா இதை நம்பி நான் ஒரு நாற்பது ஐம்பது ஃப்ரெண்ட்ஸ் போன் பண்ணி சொல்லிட்டேன், எல்லாரும் வந்துருவாங்க. அதுல பாதிக்கு மேல கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் வேற, அதனால தான்.
ஏன் கூட்டம் கூட்டுற? சரி பரவாயில்ல, நானும் வாழை மரம், கற்பூரம், தேங்காய் எல்லாத்துக்கும் ஆர்டர் கொடுத்துட்டேனே.
ரொம்ப உழைச்சி எடுக்கிறீங்க சார்.
டே சேகர், யாரா அவன் நம்ம வீட்டுல வந்து பஸ்கே எடுக்கிறான்?
பஸ்கி இல்லப்பா, அவர் செய்யறது ரொம்ப ரிஸ்க். சினிமா டைரக்டர் அவரு, ஆங்கிள் எல்லாம் பாக்குறாரு.
அவருக்கு இங்க என்னடா வேலை?
அப்பா, பதினெட்டாம் தேதியில இருந்து நம்ம வீட்டுல இவரோட சினிமா ஷூட்டிங் நடக்க போகுது. ஸ்ரீதேவி ஸ்ரீபிரியா எல்லாம் இங்க வராங்கப்பா.
ஸ்ரீதேவி, ஸ்ரீபிரியா இவங்க எல்லாம் யாரா?
அப்பா, தமிழ்நாட்டுல ஸ்ரீதேவி ஸ்ரீபிரியா யாருன்னு கேக்குற முதல் குடாக்கு நீதான்ப்பா.
குடாக்குன்னா என்னடா?
அதான் நீதான் சொல்லிட்டேன்ல.
ஆஹா,
அதாவது சார், ஸ்ரீபிரியா ஸ்ரீதேவி எல்லாம் இன்னைக்கு பெரிய ஹீரோயின். உங்க அதிர்ஷ்டம் உங்க வீட்டுக்கு வர போறாங்க.
அவங்களுக்கு இங்க என்னடா வேலை?
பதினெட்டாம் தேதி நம்ம பங்களால ஷூட்டிங் வச்சிருக்கிறேனே.
டேய், சினிமா நல்லா பிடிக்காதடா, வேணாண்டா இதெல்லாம்.
அப்ப நான் வேற பங்களா பாத்துக்கிட்டுமா?
என்னத்துக்கு இது என்ன இவர் பங்களாவா? எங்க தாத்தா சம்பாதிச்சது பித்ராஜ் சொத்து.
இல்லையா
அப்பா, நீ இந்த மாதிரிலாம் பேசுறது ஸ்ரீதேவி காதுல விழுந்துச்சுன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க அவங்க.
சார், எவ்வளவு பணம் வேணாலும் நான் கொடுத்துடுறேன்.
ஏயா, வாடகை கொடுக்கறதுக்காக நான் வீட்டை கட்டி வச்சிருக்கிறேன்.
Only three days shooting, that's all.
Sir, நீங்க என்ன சும்மா அவரே கெஞ்சுறீங்க? நான் தான் உத்தரவு கொடுத்தாச்சு இல்ல, நீங்க கண்ட இடத்துல ஆங்கிள் பாருங்க பாருங்க.
கண்ட இடம் தானே, இவரே பாத்துறேன்.
அப்பா, நீ இந்த மாதிரிலாம் என்ன மிரட்டின அப்புறம் நான் இந்த மாடியில இருந்து கீழே விழுந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிறேன்.
மகனே,
பாசம் இருக்குல்ல, அப்புறம் என்ன சும்மா இரு. இதெல்லாம் ஒண்ணு கண்டுக்காதீங்க. இந்த வீட்டுல நான் செல்ல புள்ள, இது என்கிட்ட பயப்படும்.
நல்ல மரியாதை உள்ள பையன் சார்.
டேய், சினிமாக்காரங்க வீட்டுல வந்தா சோஃபா தோட்டம் எல்லாம் மிதிச்சு தோச்சி காய போட்டுருவாங்கடா, வேணாண்டா.
அண்ணே, இத பாருங்க, ஷூட்டிங் முடிஞ்ச உடனே எல்லாத்தையும் சுத்தமாக்கிட்டு போயிடுறோம்.
ஏய், என்னவோ நீ சொல்ற? மா, யாருமா அது புது பொண்ணு? கலாவா மாலாவா? பேரு கூட தெரிய மாட்டாங்குதே.
Yes sir.
இந்தாம்மா, சினிமாக்காரங்க எல்லாம் சேர்ந்து நம்ம வீட்டுல படம் எடுக்க போறாங்களா, வீட்டு ஜாக்கிரதையா பாத்துக்க.
அப்பா, இது யாருப்பா? இது எனக்கு சித்தியா?
டேய், செக்ரட்டரிடா, ஒரு ஆக்சிடென்ட்ல வேலைக்கு வச்சேன், பேர் கலா.
ஹாலா?
ஹாய்.
அப்பா, என்ன ஆக்சிடென்ட் அது?
இவ ஹஸ்பண்ட் ஒரு குடிகாரன், ஒர்த்லெஸ் ஃபெலோ. இவன் அவனோட வாழ முடியாம கார்ல விழுந்து தற்கொலை பண்ணிக்க வந்துட்டான். பாவம்.
இவ கார்மனார் வந்தாளா?
கார் முன்னாடி எவன வேணாம்.
ஆமா சார், என்ன பார்த்து பரிதாபப்பட்டு செக்ரட்டரி வேற கொடுத்துட்டாரு.
அதே எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் அது இதுன்னு அலையறதுக்கு பதிலா இது பெட்டரா இருக்கே சார். கார் முன்னாடி விழுந்தா வேலை. இப்படி ஒரு சிச்சுவேஷன் நம்ம படத்துல ஸ்ரீதேவிக்கு வச்சா எப்படி இருக்கும்?
அட சும்மா இருப்பா, சிச்சுவேஷனாவது புடலங்காயாவது. எனக்கு இப்ப தலையே சுத்துது.
என்ன சார், இன்னும் ஷூட்டிங்கே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள தலை சுத்துறா எப்படி?
இந்தம்மா, வீட்டை ஜாக்கிரதையா பாத்துக்க வேண்டியது உன் பொறுப்பு. டாய், நான் கொஞ்சம் இரும்பு கடை வரைக்கும் போயிட்டு வரேன்.
பேக்கு பேக்கு இரும்பு இரும்புன்னு அலையுது. ஐயோ, எனக்கு செலவுக்கு பணம் கொடுக்காம போறாரே சார். நீங்க மேற்கொண்டு ஆங்கிள் பாருங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
விவரம் தெரிஞ்ச பையன், புறப்படு.
வரக்கால.
நீ எப்படி இங்க வந்த?
இல்ல, நீங்க வேலை வேலைன்னு தேடி அலைஞ்சீங்களா, கிடைக்கவே இல்லையா? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்ததா, நான் தான் ஒரு ட்ரிக் பண்ணி இங்க வேலையில சேர்ந்துட்டேன்.
அப்படியா? நான் என்னவோ ஏதோன்னு பயந்துட்டேன். ஒருவேளை அந்த பெரிய மனுஷன் தான் உன்னை கடத்திட்டு வந்துட்டானோ. வச்சுக்க வச்சுக்க. நானும் ஒரு சினிமா டைரக்டர்னு ட்ரிக் பண்ணி தான் இங்க நுழைஞ்சிருக்கேன். அதாவது இந்த வீட்டுல அலமாரி மேல ஒரு குரங்கு பொம்மை இருக்குது. அதை கொண்டு போய் ஒரு ஐயா கிட்ட கொடுத்தா எனக்கு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஏன் பத்தாதுங்கிறியா?
இல்ல, நானும் இந்த வீட்டுல இருக்கிற நாகப்பட்டியை கொண்டு போய் ஒரு அம்மா கிட்ட கொடுத்தா பத்தாயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லிருக்காங்க.
அம்மாவா? யார் அது?
இந்த ஐயாவோட தங்கச்சியா, அவங்கதான் செட்டப் பண்ணி இங்க அனுப்பிச்சு வச்சிருக்காங்க.
அப்படியா? பலே பலே. அப்ப ஒண்ணு செய்வோம், நகைப்பொட்டி எடுத்து குரங்கு தலையில வச்சு ரெண்டையும் சேர்த்தே அடிச்சிருவோம்.
Yes, Prabhu speaking.
நான் ரங்கபாஷ்யம் பேசுறேன். உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ?
You have already. சொல்லுங்க.
<laughs> ஒண்ணு இல்ல, thank God. நீங்க பாவ ரேகாவுக்கு தங்க இடம் கொடுத்துருக்கீங்க. அவ மூடு, அவளுக்கு என்னென்ன பிடிக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சா ஈஸியா இருக்கும் பாருங்க.
அவசியமா நான் தெரிஞ்சுக்கணுமா?
எஸ், அவளுக்கு முன்பு வரும்போது நீங்க புன்சிரிப்பை வரவழைச்சுக்கிட்டு அவகிட்ட அன்பா பேசணும்.
தென்
ஒருவேளை ஆபீஸ்ல இருந்து அவ சீக்கிரமா வந்துட்டான்னு வச்சுங்க, பச்சை தண்ணியில குளிக்க மாட்டா, வெந்நீர் ரெடியா இருக்கணும்.
வெந்நீர் நானே ரெடி பண்ணுமா?
அது உங்க இஷ்டம். அவளுக்கு இந்த சாம்பார் சாதம் எல்லாம் அறவே பிடிக்காது சார். வெஜிடபிள் சாண்ட்விச்னா ரொம்ப லைக் பண்ணுவா. மார்கழி மாச குளிர்ல கூட ஜில்லுன்னு peach Melba with ice and jelly கேப்பா. அவளுக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்
பீச் மல்பா கஷ்டம். அப்புறம்
சார். இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேனே, அவ கடையில காசு விட மாட்டானே, ஃப்ரிட்ஜ்ல வச்ச கூல் ட்ரிங்க்ஸ் தான் கேப்பா, கொடுங்க.
thank you for the suggestion. நான் கொஞ்சம் ஆபீஸ் வேலை கவனிக்கட்டுமா?
Hello Rekha here.
நான் சகுந்தலா பேசுறேன்.
ஆ, என்ன விஷயம்?
ஒண்ணு இல்ல.
ஒண்ணுமில்லைன்னு சொல்றதுக்கு போன் பண்ணுமா?
இல்ல, சொல்ல வேண்டிய விஷயம் இருக்கு. ஆமா, இப்ப அவர் எங்க இருக்காரு?
நிச்சயமா இங்க இல்ல.
கார்த்தால போகும்போது வீட்டுல சாப்பிட்டு தானே போனாரு.
பசி எடுத்திருந்தா நிச்சயமா சாப்பிட்டு தான் போயிருப்பாரு.
அதுக்கு இல்ல, அவருக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு சொல்லத்தான். பொதுவா கிராமத்துல சமைக்கிற மாதிரி காரமா இருந்தா அவருக்கு பிடிக்காது.
ஓ, அதனாலதான் அவருக்கு ஒன்ன பிடிக்கலையா?
அப்படித்தான் இருக்கட்டுமே. சூடான இட்லி தேங்காய் சட்னின்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். சோற கொழைய கொழைய வடிச்சிடாதீங்க, அது அவருக்கு பிடிக்காது. அதனால ஒரு முக்கால் வேக்காட்டுலயே எடுத்துடுங்க. அதுக்கப்புறம் ஆ இந்த முருங்கைக்காய் கத்திரிக்காய் அவியெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால நீங்க அடிக்கடி அதை சமைக்கலாம். அதுக்கப்புறம் இப்போதைக்கு அவ்வளவுதான்.
இவங்க விவகாரமே வேண்டாம் தானே நாம ஒதுங்கணும். விட மாட்டேங்கிறாங்களே. இந்த ரங்க பாஷ்யம் அடிக்கடி போன் பண்றாரு. உனக்கு என்னென்ன பிடிக்கும் பெரிய லிஸ்டே கொடுக்குறாரு.
இதே மாதிரி தான் சகுந்தலாவும் எனக்கு போன் பண்ணா. இவங்க யாரு நமக்கு பிடிச்சத பத்தி சொல்ல? அதான் இல்லைன்னு முடிவாயிடுச்சே, அதோட விட்டுட வேண்டியதானே.
உடஞ்ச கண்ணாடியை ஒட்ட வைக்க பாக்குறாங்களா?
உடஞ்ச கண்ணாடியை ஒட்டுற அளவுக்கு நாங்க ஒண்ணும் மடையங்க இல்ல. நீங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் போன் பண்ணோம். ரேகா, உன்னுடைய நாகரிக வாழ்க்கைக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் என் வீட்லயே வச்சுட்டேன். நீ சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ் இல்லைன்னா நல்லா இருக்காது. இந்தா.
Thank you.
ஏன் சகுந்தலா பேசாம நிக்கிற? அவர்கிட்ட கேட்டு ஓன் ட்ரெஸ்ஸையும் வாங்கிக்க.
இதெல்லாம் என்கிட்ட கேட்க வேண்டியதே இல்லை. இந்த வீடே வேணும்னாலும் சொல்லுங்க, நான் வெளியே போயிடுறேன். சகுந்தலா இங்கே இருக்கட்டும்.
சேச்சா, தற்சமயம் உங்க ட்ரெஸ் மட்டும் போதும்.
ஓகே சகுந்தலா, நீ உள்ள போய் உனக்கு சேர வேண்டியதெல்லாம் எடுத்துக்குமா.
எனக்கு சேர வேண்டியதுல ட்ரெஸ் தான் இப்ப பாக்கி இருக்கு, அதை மட்டும் நான் எடுத்துட்டு போயிடுறேன்.
சார் நீங்களும் உள்ள போங்க சார். அப்புறம் அது குறையுது இது குறையுதுன்னு அதுக்கு ஒரு தனி கேஸ் போட போறீங்க.
அப்படிப்பட்ட மட்டமான புத்தி எனக்கு கிடையாது.
அப்ப நீ தைரியமா உள்ள போமா. சார், அவங்க வர்ற வரைக்கும் நாங்க கொஞ்சம் உட்காரலாமா?
Oh sure, by all means.
Thank you.
ஏ பிரபு.
அப்பா
ஆமாண்டா, சத்தியமா உங்க அப்பனே தான்.
வாங்கப்பா. என்னப்பா இப்படி திடீர்னு சொல்லாம கூட வந்துட்டீங்க?
வந்தா என்னடா தப்பு? நானும் அங்க எவ்வளவு நாள் தான் தனியா இருப்பேன். என் மகனையும் என் மருமகளையும் பார்க்கணும், அவங்க கூடவே இருக்கணும்னு எனக்கு மட்டும் ஆசை இருக்காதா என்ன?
ஆமாமா, அதெல்லாம் இருக்க வேண்டியதுதான்.
அது மட்டும் இல்லடா, நான் இங்க இருந்தா நீ நிறைய மாத்திரை மருந்து வாங்கி தருவ, என் வியாதியும் குறைஞ்ச மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமா, கரெக்ட்.
ஆமா, இவர் யாரு?
ரங்கபாஷ்யம் உங்க பையனுக்கு நெருங்கின சிநேகிதம். ஆரம்பத்துல ஃப்ரெண்டா தான் பழகணும், இப்ப சொந்தம் கொண்டாடுற அளவுக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
எப்படியோ நல்லா வாழ்ந்தா சரி. பிரபு, நீ எப்படி பாருக்க? நீங்க சகுந்தலாவும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துமையா இருக்கீங்களா?
நானும் சகுந்தலாவும் சந்தோஷமா இருக்கோம்பா. எங்களுக்குள்ள ரொம்ப ஒத்துமையா இருக்கும். நான் எதுக்காவது கோச்சிக்கிட்டா கூட அவ என்கிட்ட அன்பா இருக்கா. அவளை மனைவி அடைய நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்ப்பா.
அதை ஏன் கேக்குறீங்க? ஒத்துமைனா அப்படி ஒரு ஒத்துமை. இந்த மாதிரி அந்யோன்யமா யாருமே இருக்க முடியாதுன்னு வெளியில பேசிக்கிறாங்க. இவங்களை பத்தி இன்னும் நிறைய சொல்லுவாங்க. அந்த அளவு நிறைய விஷயம் இருக்கு.
நான் பார்த்து கட்டி வச்ச ஜோடியாச்சே, வேற எப்படி இருக்கும்?
ஓ, நீங்க தானா?
தாத்தா
வாமா சகுந்தலா, எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
அப்பா வந்தது நான் எல்லாம் கேட்டுட்டேன். அப்பா நல்லா தான் இருக்காங்களா? நாம கூட நல்லா இருக்கோம்னு நான் சொல்லிட்டேன்.
ஆமா தாத்தா, எங்களை பத்தின எந்த கவலையும் உங்களுக்கு வேண்டாம். நாங்க நல்லா இருக்கோம். அவர் எனக்கு எந்த குறையும் வைக்கல.
Thanks.
பிரபு, அது யாரு?
பம்பாய்.
பம்பாயா?
அதாவதுப்பா, பம்பாயில எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காரு. அவரோட பொண்ணு ரேகா மேல் படிப்பு படிக்கிறதுக்காக மெட்ராஸ்க்கு வந்திருக்கு. நாங்க இங்கேயே தங்க சொன்னோம், அதுவும் சரின்னு தங்கிடுச்சு.
தங்கட்டும் தங்கட்டும், சகுந்தலாவுக்கும் ஒரு நல்ல துணையா இருக்கும். உட்காருமா.
ரேகா, இவர் எங்க அப்பா. திடீர்னு ஊர்ல இருந்து வந்துட்டார்.
How do you do?
How do you டூவா? ஏமா நமக்குள்ளதான் சண்டையே இல்லையே, அப்புறம் ஏன் அனாவசியமா டூ விடுற?
இல்லப்பா, நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேக்குது.
அப்ப சரி. ஆ பாத்தீங்களா தம்பி, அது டூ விட்டதுல நான் உங்களையே மறந்துட்டேன். ஆமா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சுங்க.
குழந்தை குட்டிங்க இருக்கா?
பொண்டாட்டி ஓடி போயிட்டா எப்படிங்க புள்ள பிறக்கும்?
அப்படின்னா நீங்க பொண்டாட்டியோட வாழலையா?
இல்லைங்க.
இதுக்குதான் தம்பி என் பையனுக்கு சொந்தத்திலேயே பார்த்து கட்டி வச்சேன். பாத்தியாடா, அவர் வெளியில பொண்ணு எடுத்தாரு, இப்போ அதை அவரை விட்டு ஓடிடுச்சு.
ம், ஓடணும்னு இருந்தா சொந்தமா இருந்தா கூட ஓடிடும்.
பொண்டாட்டியை விட்டுட்டு ஓடுற அளவுக்கு ஆம்பளைங்க நடந்துக்கிறாங்களே, அத பத்தி பேச மாட்டீங்களே.
இதுவும் நியாயம்தான். தம்பி ரங்கபாஷ்யம், நீங்க என்ன சொல்றீங்க?
இத பத்தி ஏங்க இப்ப பேசிக்கிட்டு? சவுந்தலா, நீ உள்ள போய் தாத்தாவுக்கு காஃபி கொண்டு வாமா. பிரபு, நீ உள்ள போய் பாரு, பழைய பால்ல காஃபி போட்டுற போது. அப்ப நான் வர்றேங்க. அடடா, நான் கட்டியிருக்க வாட்ச் கூட சரியில்லை.
எங்க வந்ததும் வராததுமா அப்பா கிட்ட நம்ம கோர்ட் வரைக்கும் போன விஷயத்த சொல்லிடுவோம்னு பயந்துட்டேன்.
படிக்காதவதான் நான், ஆனா அந்த அளவு இங்கிதம் தெரியாதவ இல்லை. அவருக்கு ஏற்கனவே நெஞ்சு வலி. இதை கேட்டது அதிர்ச்சியில.
ஆமாமா, அப்பாவுக்கு இதை பத்தி எல்லாம் எதுவும் தெரியக்கூடாது. அதுக்காக நான் என் முடிவை மாத்திக்கல. ம்,
கவலைப்பட வேண்டாம், நான் ஒண்ணும் உங்களுக்கு காட்டி கொடுத்துட மாட்டேன்.
அப்பா ஊருக்கு போற வரைக்கும் நீ இப்படியே நடந்துக்கிட்டா போதும்.
சம்பந்தமே வேண்டான்னு உறவா எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இப்ப உங்களுக்கு மனைவியா நடிக்கணும் இல்ல?
ம் ம் வர வர என் சுதந்திரம் நிம்மதி எல்லாம் பறி போய்கிட்டே இருக்கு.
ஏன் பிரபு?
திடீர்னு ஊர்ல இருந்து எங்க அப்பா வந்து குதிப்பாரா? சகுந்தலா இப்ப வீட்டோட தங்கும்படி ஆயிடுச்சா? எல்லாம் ஒரே குழப்பமா இருக்கு.
பிரபு, உங்க அப்பா எதிரில நான் இருந்து ஏதாவது குழப்பம்னா நான் திருப்பி பம்பாய்க்கே போயிடுறேன்.
பம்பாய்க்கா?
அப்படித்தானே என்ன உங்க அப்பா கிட்ட அறிமுகப்படுத்திருக்கீங்க, பம்பாய் ரேகான்னு.
நீ அதை சொல்றியா?
சும்மா தமாஷுக்கு சொன்னேன். உங்க அப்பா முன்னால ஏதாவது தகராறுனா நான் திருப்பி ஹாஸ்டலுக்கு போயிடுறேன்.
வேண்டாம், இப்போ உன் கம்பெனியும் எனக்கு இல்லைன்னா எனக்கு பைத்தியமே பிடிச்சிடும்.
La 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 la.
ஜாய் என்ஜாய் என் கவிதைகளை, ஜாய் என்ஜாய் என் கவிதைகளை, நல்ல நல்ல தத்துவங்களை கண்ணில் புகுந்து நெஞ்சில் நிறைந்து தன்னை மறக்க உன்னை அழைக்கும். ஜாய் என்ஜாய் என் கவிதைகளை, ஜாய் என்ஜாய் என் கவிதைகளை, நல்ல நல்ல தத்துவங்களை கண்ணில் புகுந்து நெஞ்சில் நிறைந்து தன்னை மறக்க உன்னை அழைக்கும். வாலிபத்தில் தான் இன்ப வெள்ளம், நீ நீ நீந்தலாம். வாலிபத்தில் தான் இன்ப வெள்ளம், நீ நீ நீந்தலாம். பருகிட பருகிட பழரசம் பெருகிடும் பெருகிடும் நவரசம். பருகிட பருகிட பழரசம் பெருகிடும் பெருகிடும் நவரசம். ஆவல் மீறலாம், நாம் காவல் மீறலாம். ஜாய் என்ஜாய் என் கவிதைகளை, ஜாய் என்ஜாய் என் கவிதைகளை, நல்ல நல்ல தத்துவங்களை ரபப ரபப கண்ணில் புகுந்து நெஞ்சில் நிறைந்து தன்னை மறக்க உன்னை அழைக்கும். வாழ்ந்திருக்கத்தான் மண்ணில் வந்தோம், வா வா வாழலாம். வாழ்ந்திருக்கத்தான் மண்ணில் வந்தோம், வா வா வாழலாம். தினமொரு கவலையில் மிதப்பவன், பிறவியின் பயன்களை மறப்பவன். தினமொரு கவலையில் மிதப்பவன், பிறவியின் பயன்களை மறப்பவன். நாடும் பாடலாம், நாம் நாடும் பாடலாம். ஜாய் என்ஜாய் என் கவிதைகளை, கம் ஆன். ஜாய் என்ஜாய் என் நல்ல நல்ல தத்துவங்களை கண்ணில் புகுந்து நெஞ்சில் நிறைந்து தன்னை மறக்க உன்னை அழைக்கின்றார்.
Fantastic, super. இந்த மாதிரி இந்த கிளப்ல ஆடினது நான் பார்த்ததே இல்ல.
Thank you.
I'm Rekha. நீங்க?
இந்த ஊர்ல தினேஷ்,
அப்படின்னா
மலேசியால பிரதாப், சிங்கப்பூர்ல சுரேஷ், ஜப்பான்ல ஜீது, சோ ஆன்.
மிஸ்டர் தினேஷ், நீங்க ஆடினதை பார்த்ததுக்கு அப்புறம் மறுபடியும் பார்க்கணும் போல இருக்கு.
எப்பவுமே முதல் முதலா பெண்கள் என்ன பாக்குறப்போ இததான் சொல்லுவாங்க. பட் நான் இதெல்லாம் கேர் பண்றது இல்ல.
என்ன அப்படின்னு நினைக்காதீங்க. ஐ மீன் it. நான் சின்சியரா சொல்றேன்.
Rekha,
Oh, excuse me, he is Mister Prabhu Dinesh.
Hello Rekha, நாம் போலாமா?
கொஞ்சம் இருங்க மிஸ்டர் தினேஷ், நீங்க மறுபடியும் எப்ப ஆடுவீங்க?
எனக்கு நேரங்கிறது கிடையாது, பைத்தியக்காரத்தனமா ஆடிட்டே இருப்பேன்.
என்ன விரக்தியா பேசுறீங்க?
Yes, you are correct. ஏமாற்றம், துரோகம், சீட்டிங், இதுதான் நான் வாழ்க்கையில கண்டது. அதை மறக்கிறதுக்காக தான் நான் இப்படி ஆடிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு ஊர் கூட நிரந்தரம் கிடையாது. I am just like a tramp.
ஏமாற்றங்கிறது வாழ்க்கையில சகஜம்தான். அதை மறக்கத்தான் நிறைய பேர் இங்க வராங்க போல இருக்கு.
ரேகா, எக்ஸ்கியூஸ் மீ, அப்பா வீட்டுல வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு, நம்ம போலாமா?
பிரபு, உங்களுக்கு லேட்னு நீங்க போங்க, நான் அப்புறமா வரேன். So mister Dinesh.
ம்.